வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எக்கு கலெக்ஷன் எடுத்ததுக்கப்புறம் நம்ம எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு சின்ன வீடியோவாக நம்ம பார்க்க போகிறோம். எக்கு கலெக்ஷன் எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் மயக்கத்தில் இருப்போம். நம்ம கொண்டாந்து பெட்டில் நம்ம படுத்திருப்போம். பெட்டில் படுத்திருக்கும்போது டாக்டர், நர்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு எக்கு கலெக்ஷன் முடிஞ்சிருச்சு, நீங்கள் நல்லா இருக்கீங்க அப்படிங்கிறத நம்மக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ அந்த டைம் நம்ம வந்து மயக்கம் வந்து லேசாக இருக்கும். அந்த டைம் வந்து நம்ம கண்ணை மூடி தூங்குற மாதிரி தான் இருக்கும். நல்லா நல்லா தூங்கி எந்திரிச்சோம்னாவே வந்து மயக்கம், வாந்தி இது இருக்காது. கொஞ்சம் நேரம் கழித்து நம்மளை எந்திரிச்சு ரெஸ்ட் ரூம் போக சொல்லுவாங்க. ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு முன்னாடி ஒன் டைம் கீழே குமிஞ்சு, நீங்கள் கீழே குமிங்க, உங்களுக்கு ஏதாவது மயக்கம், வாந்தி இருக்கான்னு கேட்பாங்க. ஸோ இல்லை அப்படிங்கிறத நம்ம அவங்கக்கிட்ட டாக்டர்கிட்டையோ நர்ஸுகிட்டையோ வந்து இன்ஃபார்ம் பண்ணிடணும். இல்லைன்னா அவங்க என்ன செஞ்சுருவாங்க, நீங்கள் ரெஸ்ட் ரூம் போங்க, ரெஸ்ட் ரூம் போயிட்டு.